நவம்பர் இருபது தான் சர்வதேச குழந்தைகள் தினம்.
உலக குழந்தைகள் தினம். ஆமா சார்.
ஓகேங்களா? உலக குழந்தை, அதான் சர்வதேசம் வந்தாலே உலக, ஓகேங்களா? அது வந்து நவம்பர் இருபது. ஓகேங்களா? அக்டோபர் பதினொன்னு என்ன?
அது உலக பெண் குழந்தைகள் தினம் சார்.
சர்வதேச பெண் குழந்தை
ஆஹ் உலக பெண் குழந்தைகள் தினம்.
பெண் குழந்தை
எல்லாத்தையும் மாத்திட்டீங்களே நீங்க, ஒரே நடியா மாத்திட்டீங்களே. சரி சரி, ஓகே. கன்ஃபியூஸ் ஆகும் தான், பட் இருந்தாலும் இது பண்ணிட்டீங்கன்னா இதாயிடும். ஓகேங்களா? ஓகே, அக்டோபர் பதினொன்னு வந்து உலக பெண் குழந்தைகள் தினம் தான் அக்டோபர் பதினொன்னு. ஓகேவா? சரி, அப்ப வேற ஒண்ணு பார்த்தோம்ல, ஜூன் பன்னெண்டு என்ன? ஜூன் பன்னெண்டு.
குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் சார்.
குழந்தை தினம்.
ஆ okay, very good. Okay, ஓரளவு ஞாபகம் இருக்குன்னா பரவாயில்ல. சரிங்களா? ஆர்டிகல் பதினஞ்சுல மூணு என்ன?
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வந்து தனியே ஒரு சிறப்பு சட்டம் மாரி இயற்றலாம்னு சொல்லுவோம் sir.
ஆஹ் சிறப்பு சலுகை. ஆஹ் சிறப்பு சலுகை, வெரி குட்.
Yes sir.
ஓகே,
ஏங்க, உங்க
வேற கேள்வி கேட்கணுங்களா உங்களை? I C D S integrated child development scheme எந்த வருஷம்?
Nineteen seventy five sir.
Very good, very good. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? ஓகே, சரி. அதாவது குழந்தைகளை வந்து பதினேழு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பதினேழு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுது. குழந்தைகள் வேலை வாய்ப்பு சட்டம் என்ன வருஷம் அது?
வாய்ப்பு சட்டம் sir.
Ah very good, very good.
Nine sir. Nineteen forty nine.
சரி, அப்ப பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து இந்த வேலை செய்யறதுக்கு தடை செய்யுது, அந்த சட்டம் என்ன?
தொழிலாளர் சார்.
அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. Very good.
ஐம்பத்தி ஒண்ணு
ஒழுக்க நெறி பிறழ்தல் தடுப்பு சட்டம். ஒழுக்க நெறி அதாவது குழந்தைகளை கடத்திட்டு போய்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சார்.
ஆ வெரி குட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரி, தொழிற்சாலை சட்டம் வந்து எந்த வயசுக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து இது பண்ணணும்னு சொல்லுது தொழிற்சாலை சட்டம்?
பதினாலு வயசு சார்.
Very good. சரி சரி, ஐநா ஐநா வந்து ஒரு வரையறை கொடுக்குது, குழந்தைகள்லாம் எத்தனை வயசுக்குள்ள இருக்கிறவங்க குழந்தைகள் சொல்லுது ஐநா.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு.
Eighteen age.
பதினெட்டு சார்.
பதினெட்டு வயசு.
ஐநா வந்து ஐநா பதினெட்டு சொல்லுதா?
Yes sir.
Yes sir.
Okay. POCSO சட்டம்?
அதுவும் பதினெட்டு சார். பதினெட்டு.
ஆண்.
Okay, very good. சரி, வேற கேள்வி கேட்கலாம். தெருவோர குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த திட்டம். தெருவோர குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த திட்டமும் அப்புறம் வரும்.
தொண்ணூத்தி மூணு.
Ninety three sir.
Nine three.
அந்த தெருவோர குழந்தைகளுக்கான ஆணையம் சொல்லிட்டு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, ஆமா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தேசிய ஆணையம். அது எப்போ வரும்னா அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்த வருஷம் அது வரும், ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே. ஆபரேஷன் ஸ்மைல் என்ன வருஷம்?
ஆபரேஷன் ஸ்மைல்னா என்ன?
Two thousand fourteen.
First operation ஸ்மைல்னா எதுக்காக கொண்டு வந்தது சொன்னனே? கடத்திட்டு போன குழந்தைகளை மீட்டு கொண்டு வர்றதுதான். ஓகேங்களா? கடத்திட்டு போன குழந்தைகளை மீட்டு கொண்டு வர திட்டத்துக்கு பேர் என்னது?
ரெண்டாயிரத்தி பதினாலுண்ணா.
ஆபரேஷன் ஸ்மைல் ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் என்ன? தடை சட்டம் எப்போ?
Eighty six sir.
ஆஹ் கொள் கொள்கை எப்போ?
Nineteen ninety six sir.
கொள்கை அதே அதுலயே கொள்கை.
கொள்கை வந்து எண்பத்தி ஏழு சார்.
ஓகே. திட்டம் எப்போ? திட்டம் very good very good very good.
எண்பத்தி எட்டு சார். அப்படியே லைனா வரும்.
சரி, அந்த குழந்தை தொழிலாளர் அந்த சட்டம் இல்ல, தடை சட்டம் எந்த கமிஷன் அடிப்படையில வந்தது? எந்த குழுவின் பரிந்துரை அடிப்படையில?
கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, சனமேத்தா கமிட்டி.
குருபதசாமி கமிட்டியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, அப்புறம் சான் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அடிப்படையில வந்திருக்கும்.
தொண்ணூத்தி ஆறு.
நாலு
Very good very good okay. குழந்தை திருமண தடை சட்டம் எப்போ? குழந்தை திருமண தடை சட்டம்.
ரெண்டாயிரத்தி ஆறு sir. Two
okay,
ரெண்டாயிரத்தி ஆறு.
thousand six.
Sir.
ஆறு. ஓகே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் எப்ப தொடங்குனாங்க?
Nineteen eighty two sir.
எண்பத்தி
அது பேர் மாத்துனது nineteen ninety one sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு.
ஆ very good very good okay. சரி, பேட்டி பச்சோ பேட்டி பதவ் எந்த date
January twenty two sir, two thousand fifteen.
தொடங்க? அதே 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 சமயத்துல இன்னொரு திட்டமும் தொடங்கியிருப்பாங்க.
செல்வ மகள் சேமிப்பு திட்டம்.
செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சார்.
Okay super. அது எங்க? ஹரியானால பானிகட், பானிபட். ஆ வெரி குட், ஹரியானால பானிபட். ஓகே. சரி, தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாட்டுல எங்க தொடங்குனாங்க இந்த திட்டத்தை?
Cuddalore sir. Cuddalore.
கடலூர்ல. சரி, இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்தை வந்து சிறப்பா செயல்படுத்தினாங்க, தமிழ்நாடு விருது பெறும் தேசிய அளவுல எந்த வருஷம்?
Yes sir. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சார்.
Thousand nine.
சரி, தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை தேசிய அளவுல பார்த்தோம்னா ஆஹ் வெரி குட்.
Twenty one sir.
தேசிய அளவுல பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒண்ணு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes sir. Two thousand thirteen sir.
ஓகேங்களா? இதுல வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து கொள்கை வந்து டுவெண்ட்டி ஒன்னு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னு. சரிங்களா? சரி, தமிழ்நாட்டுல வந்து குழந்தை பாலின விகிதம் எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை அடிப்படையில?
Nine forty six sir.
Very good, nine forty six. இது வந்து அதிகமான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் தமிழ்நாட்டுல?
Nilgiri sir.
Nilgiri.
ஆ okay. அதே மாதிரி குறைவான பாலினம்?
அதான் sir Cuddalore.
Very good very good. சரி, இல்லம் தேடி கல்வி எந்த ஊர்ல தொடங்குனாங்க? ஆ விழுப்புரம் முதலியார், மரக்காணத்துல Mudaliar Kuppam.
Marakkanam.
Very good okay.
Yes sir.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன இந்த நேற்று படிச்சது ஓரளவு யூஸ்ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கா?
Yes sir. நல்லாவே
ஓகே.
ஓகேங்க சார்.
ஞாபகம் இருக்கு சார்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், மத்திய அரசு பார்க்க போறோம். சரிங்களா? ஒரே நிமிஷம் இருங்க.
Okay sir.
Hello sir, வரேன் சார். எங்க சார்? ஊர்ல இருக்கேன், நாளைக்கு தான் வரேன். ஆமா ஆமா சார். சரிங்க சார்.
ஓகே, ஸோ போலாமா? வந்தாலும் அறுபத்தி நாலு பேர் தான் வந்துருங்க.
எஸ் சார், போலாம் சார்.
சரி, பரவாயில்ல.
போலாம் சார்.
ஓகே, கையில நோட் பண்ணி எடுத்து வச்சுட்டீங்களா? ஓகேங்களா? சமூக பிரச்சனைகள், அதுல வந்து பார்ட் டூ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். இது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல்லே ஒரு சிலபஸ் இருக்கு. எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அது எந்த யூனிட்ல இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களுக்கு ஆஹ் very good.
Polity sir, unit four.
ஓகேங்களா? யூனிட் ஃபோர்ல வேணா சிலபஸ் எடுத்து பாருங்க.
பாலிட்டி.
பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல்னே ஒண்ணு இருக்கும். ஓகே, யூனிட் ஃபோர். ஓகேங்களா? அது அது மட்டும் இல்லாம அதை வந்து சமூக பிரச்சனைகள்ல கொண்டு வரலாம். ஓகேங்களா? அதாவது யூனிட் ஃபைவ் எக்கனாமிக்ஸ்ல இன்வால்வ் ஆகும். பிளஸ் வேற எங்க சொன்னேன், யூனிட் நைன், அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே எல்லா இடத்துலயும் கேள்வி வந்துருமா?
ஓகேங்க சார்.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ ரீசெண்டா என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? ஆஹ் இலவச பஸ் பேருந்து அந்த விடியல் பயண திட்டம் எப்போ தொடங்குன்னு கேட்டாங்களா தமிழ்நாட்டுல?
விடியல் பயணம் sir. Yes sir.
அது மாதிரி அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புதுமை பெண் அடிக்கடி கேட்பாங்க. மூலூர் ராமாமிர்தம் அந்த திருமண உதவி திட்டங்கள், அஞ்சு திருமண உதவி திட்டங்களை கேட்பாங்க. ஏதாவது ஒரு பெண்களை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதை படிச்சோம்னா கன்ஃபார்ம் இரண்டு கேள்விகள் நமக்கு வந்து இது கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, பெண்கள் அதிகாரம். இது வந்து இந்த எஸ்டிஜி கோல்னு சொல்லுவோம் இல்லையா? எஸ்டிஜி கோல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்டாண்டர்ட் என்னது அது பேரு?
Yes sir.
Ah okay, ah Sustainable development கோல்ஸா?
Sustainable development goal.
மொத்தம் பதினேழு கோல்ஸ் இருக்கும். அதுல ஐநா வந்து சொல்லுது அஞ்சாவது கோல் வந்து என்னன்னா பாலின சமத்துவத்தை சொல்லுது.
Yes sir, பதினேழு.
அஞ்சாவது கோல் என்ன சொல்லுது? பாலின சமத்துவம். ஓகேங்களா? எஸ்டிஜி கோல் எழுதிங்க. எஸ்டிஜி போட்டு அஞ்சாவது கோல் என்னது? அதோட ஐந்தாவது இலக்கு என்னன்னா பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். ஏன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தாதான் என்ன கிடைக்கும்? பாலின சமத்துவம்ன்றது ஒண்ணு கிடைக்கும்ல. எல்லா அதிகாரம் யாரோட கண்ட்ரோல் இருக்குது? ஆணோட கண்ட்ரோல் இருக்கு. ஓகே, இது பண்ணிடலாமா? ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டு பாருங்க. யாராவது மைக் ஆன் பண்ணா சொல்லிடுங்க, இப்பயே பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் மீண்டும் நடுவில் கேட்காதீங்க. அதே மாதிரி பதில் சொல்ல முடிஞ்சவங்க மட்டும் பண்ணுங்க, அப்பதான் கொஞ்சம் இதா போகும். மற்றவங்களாம் மியூட்ல போட்டு வச்சுங்க. ஓகே, ஐயோ ஸ்கிரீன் இதாகலையே. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே, கேக்குதுங்களா?
எஸ் சார், கேக்குது sir.
Okay okay okay, start பண்ணிடலாம்.